ரிசபராசி அன்பர்களே செவ்வாய் பயிற்சியால் என்ன பலன் ஆறு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை விருச்சிக மனையில் ஆட்சி பலம் பெறும் செவ்வாய் பகவானால் என்ன மாதிரியான மாற்றங்கள் பலன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த ரிசபராசி என்பவர்களுக்கு செவ்வாய் பகவான் யார் அப்படின்னா ஏழுக்குரியவன் திருமணஸ்தானத்தின் அதிபதியும் அதே சமயத்தில் விரயத்தை கொடுக்கக்கூடிய விரயாதிபதியும் அதே செவ்வாய் பகவான் தான் அப்போது இந்த செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் ஆட்சி பலம் அடையப் போகிறார் வ வலுப்பெறப் போகிறது ஏழாம் அதிபதி வலுப்பெறுது ஏழாம் இடம் என்பது என்ன திருமண ஸ்தானம் அப்போ முதலில் இந்த ரிசவராசி என்பர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்தில் நட்பலனை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் அப்போ யாருக்கெல்லாம் திருமணம் ஆகலையோ அவர்களுக்கெல்லாம் திருமணம் நிச்சயதார்த்தம் செய்யக்கூடிய அல்லது திருமண வாய்ப்புகள் கை கூடக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும் இது ஏன் நான் சொல்றேன்னா ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெறுவது ஒரு அமைப்பு அதே சமயத்தில் குருவினுடைய பார்வையும் பெறுவது ஒரு கூடுதல் சிறப்பை தரக்கூடிய அமைப்பு அப்ப திருமண விஷயத்தில் டக்கு டக்குன்னு நடக்கும் திருமணம் ஆன தம்பதியர்கள் நல்ல ஒரு நல்ல ஒரு இணைவுங்கிறது இந்த காலகட்டம் இருக்கு ஏற்கனவே ஒரு பிரச்சனையாக இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ அந்த பிரச்சனையிலிருந்து விட நல்லவைகளாக அதாவது ஒரு அன்னோனியமாக இருக்கக்கூடிய தன்மை பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் உருவாக்கும் அதே சமயத்தில் கணவன் அல்லது மனைவி சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு கணவனுடைய சொத்துக்கள் அல்லது மனைவியினுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் அல்லது கணவன் மனைவியினுடைய வேலை சார்ந்த விஷயத்தில் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புக்கள் சந்தர்ப்பங்கள் அல்லது ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது ஒரு தொழிலை செய்யலாம் ஒரு கூட்டு தொழிலை செய்யலாம் அப்படிங்கிற என்ன ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு கூட்டுத் தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகளை சால்வ் செய்யக்கூடிய அமைப்பு சமுதாயத்தில் ஒரு அங்கீகாரம் ஸோ சமுதாயத்தில் நீங்கள் யாரு என்று மற்றவர்களுக்கு வெளியே காமிக்கக்கூடிய அமைப்புங்கிறதும் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும் இதை ஸ்ட்ராங்காக நான் சொல்வதற்கு காரணம் குரு பார்க்கிற ஒரு நல்லவன் பார்க்கிறார் லாபாதிபதி பார்க்கிறார் அப்போ மறைந்துள்ள சில விஷயங்கள் அதை குரு எட்டாம் அதிபதி தான் மறைந்துள்ள சில விஷயங்கள் உங்களுக்கு புலப்படக்கூடிய அதை சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உண்டு அப்போ முயற்சி நன்றாக இருக்க போகிறது தைரிய வீரியத்துடன் செயல்படக்கூடிய தன்மை ஆனால் அதே சமயத்தில் கோபம் கொஞ்சம் இயல்பாகவே இந்த காலகட்டம் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும் ஏன்னா செவ்வாய் உங்கள் ராசியை பார்க்குற சனி பகவானும் பார்க்குது அப்போ செவ்வாய் சனி உங்கள் ராசியை பார்க்கறதுனால கொஞ்சம் பிடிவாத குணமும் இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்போது எதை செய்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிக்கணும் கெடுக்காது பட் யோசிக்கணும் முன் தான் அதிகமாக வரும் அந்த கோபத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிவிட்டால் போதும் பிரசபத்துக்கு அனைத்து விதத்திலும் நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த காலகட்டம் அமைய பெறும் அதுவும் குறிப்பாக செவ்வாய் பகவான் குருவினுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு நல்லவைகள் நடக்க குருங்கிறது ஒரு நல்லவர் லாபாதிபதி அல்லவா ஸோ இதுவரைக்கும் ஒரு லாபம் கிடைக்கலன்னா கூட லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு நல்லவர்களின் துணை கடவுளினுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் முயற்சிகள் டிராவல் பண்ணக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அதாவது சிறுதூர பிரயாணங்கள் அல்லது தூரதேச பிரயாணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் வெளிநாட்டு தொடர்புடைய சம்திங் ஏதாவது ஒன்று கிடைக்க அதாவது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கட்டும் அல்லது புதிய நண்பர்கள் அதாவது அந்நிய மதத்தினர் சார்ந்தவர்களுடைய நண்பர்கள் ஸோ இப்படி ஏதாவது ஒரு கனெக்டிவிட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பு தகவல் தொடர்புத்துறை கம்யூனிகேஷன் நெட்வொர்க் இந்த மாதிரியான விஷயங்கள் சிறப்பு தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் நிலம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் ஆதாயம் ஒரு நிலம் செவ்வாய்தன் நிலத்துக்கு காரகன் அப்போ உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நிலம் அல்லது நிலத்தை வாங்கிறது இடத்தை வாங்கிறது அதற்குண்டான எண்ண ஓட்டங்களை தருவது இது எல்லாமே சிறப்பு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக ரிசபத்துக்கு நிச்சயமாக அமையும் செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா அடுத்து அனுசம் நட்சத்திரத்தில் டிராவல் பண்றார் எப்போ நவம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினெட்டாம் தேதி வரை அதாவது அனுஷம் அனுசம் அப்படின்னா சனி பகவான் சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் டிராவல் பண்றார் அந்த சனி பகவான் இப்போ உங்கள் ராசிக்கு இருக்காருன்னா பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கு முதல்ல இந்த ரிசபத்துக்கு நன்மை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான் ஏன்னா ஒன்பதுக்கும் பத்துக்குரியவன் பாக்கியத்தை தரக்கூடியவன் தொழிலை தரக்கூடிய அந்த சனி பகவானுடைய நட்சத்திரத்துல அந்த செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியத்தை தர காத்து கொண்டிருக்கிறது அதுவும் குறிப்பாக தொழில் ரீதியில் வேலை ரீதியில் நல் வாய்ப்புகளை தர காத்து கொண்டிருக்கிறது ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம் என்கின்ற உந்துதல் உங்கள் மனசில் ஆழமாக விதைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது ஏற்கனவே சொந்த தொழில் இருக்கிறவங்க அப்படியே அது கிளைகளை உருவாக்குறது அல்லது சில ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட செய்யக்கூடிய அமைப்பு ஏன் சொல்றேன் அப்படின்னா புதன் ஏழாம் இடத்துல தான் உட்காந்துருக்கார் உங்க ராசியை பார்க்கறாரு அப்போ புத்திசாலித்தனமும் மெருகேற்றப்படும் எதை எதை எந்த இடத்தில் எதை செய்யணுங்கிற அறிவுபூர்வமான சில தகவல்கள் உங்களுடைய காதுக்கு வரும் அல்லது உங்களுடைய கூட இருக்கிறவங்க சில நல்ல தன்மைகள் அதாவது உங்கள் தொழில் ரீதியில் உங்களுக்கு ஒரு கனெக்டிவிட்டியை கொடுக்கும் அப்படிங்கிறதான் சொல்ல வரேன் அதே சமயத்தில் இந்த காலகட்டத்தில் லாபத்தை தரும் சனி பகவான் பதினோராம் இருக்கார் இருக்கார்லவா அப்போ குருவினுடைய பார்வம் உச்ச பலத்தோடு இருக்கக்கூடிய குருவினுடைய பார்வையும் அந்த சனி பகவான் மீதும் அந்த செவ்வாய் மீதும் பதிகிறது ஸோ இந்த காலகட்டத்தில் ஒரு அபரிவிதமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அதாவது தொழில் ரீதியாக வளர்ச்சி லாபம் வேலையில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் அல்லது படிப்பு ரீதியில் இருக்கிறவங்களுக்கு கூட அடிஷனலாக ஏதாவது ஒன்று படிக்கணுங்கிற எண்ணங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இதெல்லாமே சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ரிசபத்துக்கு நிச்சயமாக அமையும் அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் புதனுடைய நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார் அதாவது கேட்டை நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணுறார் எப்போ அப்படின்னா நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி வரை அந்த புதன் பகவான் அப்படிங்கிறது இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு யார் அப்படின்னா இரண்டுக்குரியவன் தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தின் அதிபதி ஐந்துக்குரியவன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த புதன் பகவான் அந்த புதனுடைய நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணக்கூடிய காலகட்டம் பிரமாதமாக இருக்கக்கூடிய காலகட்டம் பொருளாதார வளர்ச்சி உண்டு குடும்பம் நன்றாக இருக்க போகிறது உங்கள் வாக்கு பழிக்க போகிறது உங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களும் சிறப்பு பெறுகிறது புத்தி அறிவு வச்சு செய்யக்கூடிய தொழில்கள் சூப்பராக இருக்க போகுது கன்சல்டன்சி தரகு கமிஷன் புரோக்கரேஜ் ஸோ இந்த மாதிரியான துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு பீரியடாக அமையும் அதுவும் குறிப்பாக ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய ரிசபத்துக்கு அந்த காலகட்டம் அற்புதமான ஒரு காலகட்டம் வளர்ச்சியை கொடுக்கும் கட்டிடம் நெருப்பு சம்பந்தப்பட்ட கட்டிடம் கட்டி விற்பது நெருப்பு சம்பந்தப்பட்ட நெருப்பு சம்பந்தப்பட்ட என்னென்ன நீங்கள் ஹோட்டல் சார்ந்த துறையில் ஃபாஸ்ட் ஃபுட் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா ஸோ அந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் சூப்பராக இருக்கும் அதிகாரம் நல்லா இருக்கும் அட்மினிஸ்ட்ரேஷன் சூப்பராக இருக்க போது சீருடை அணிந்து பணியாற்றி கொண்டிருப்பவர்களுக்கு இருக்கும் விளையாட்டு துறையில் ஜொலிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஏன்னா அஞ்சாம் அதிபதி தான் புதன் அஞ்சங்கிறது விளையாட்டை குறிக்கும் ஸோ விளையாட்டு துறையில் ஆர்வத்தை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் நிச்சயமாக அமையும் குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உண்டு சார் எப்படி சார் சொல்றீங்க அஞ்சாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் யார் புதன் பகவான் அந்த புதன் பகவானை குரு பார்க்கிறார் குழந்தை காரக கிரகம் குரு பார்க்குது செவ்வாய் பகவானோடு இணைந்து இருக்கிறது ஸோ ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும் பொழுது நிச்சயமாக இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் நீங்கள் எதிர்பார்க்கலாம் ஸோ இதுவரைக்கும் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு அல்லது குழந்தை பாக்கியத்துக்காக எத்தனையோ முயற்சி எடுத்துக்கொண்டு இருக்கோம் எல்லா தெய்வ வழிபாடு குல தெய்வத்தின் அருளாசி இதெல்லாம் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும் குழந்தை பாக்கியம் நற்பலனை தரும் குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறார்கள் குழந்தையுடைய படிப்பு சூப்பராக இருக்க போகுது இந்த காலகட்டம் ஸோ இந்த காலகட்டம் நிச்சயமாக அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய தன லாபத்தை கொடுக்கக்கூடிய இடம் சார்ந்த நிலம் சார்ந்த விஷயத்தில் நற்பலனை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ரிசபத்துக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன் செவ்வாய் பகவான் உங்க ஜாதகத்தில் எந்த தன்மையில் இருக்கார் ஆட்சி பலத்தோடு இருக்காரா உச்ச பலத்தோடு இருக்காரா வர்க்கோத்தம பலத்தோடு இருக்காரா இல்லை நீச்சமாக இருக்காரா பாவ கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்கா எந்த வீட்டில் இருக்கார் என்பதை பொறுத்து நிச்சயமாக அதனுடைய பலன் மாறுபடும் இப்போ உங்களுக்கு செவ்வா தசை அல்லது செவ்வா புத்தி நடக்கிறதா அதனுடைய இம்பேக்ட்ங்கிறது நிச்சயமாக இருக்கும் ஒரு துல்லிய பலன் வேணும் ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்ப்ளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்மளுடைய அலுவலகம் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயமுத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாகவே கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கிடையாது நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்